Speaker, sir, the opposition would like to assist you in doing your work. We would like the House to function often and well. Speaker, sir, it is very important that cooperation happens on the basis of trust. It is very important that the voice of the opposition is allowed to be represented in this House. I'm confident that you will allow us to represent our voice, allow us to speak, allow us to represent the voice of the people of India. Speaker, sir, the question is not how efficiently the House is run. The question is how much of India's voice is being allowed to be heard in this House. So the idea, Speaker sir, so the idea that you can run the House efficiently by silencing the voice of the opposition is a non-democratic idea. And this election has shown that the people of India expect the opposition to defend the constitution, the Samvidhan of this country.
Indira Gandhi அம்மையாருக்கு எவ்வளவு பயம் இருந்துச்சுன்னா, எலெக்ஷன் தோத்த பிறகு இந்த நாட்டு மக்கள் அந்த காந்தி ஃபேமிலியை பீஸ் பீஸா நொறுக்கி வீசிடுவாங்க என்பதற்காக ராஜீவ் காந்தி அவர்களை மும்பைக்கு அனுப்பி ஒரு சிறப்பு விமானத்தை தயார் செய்து வைத்திருந்தார்கள், இந்த நாட்டிலிருந்து வெளியே செல்வதற்காக. ஒருவேளை நாட்டில் தேர்தலுக்கு பிறகு ஒரு கலகம் வந்தால் நாம் இந்த நாட்டிலே தங்கக்கூடாது என்பதற்காக. அப்ப காப்பாற்றினது யார் தெரியுங்களா? இந்திரா காந்தி அம்மையாருடைய அதே கேபினெட்ல இருந்த அன்னைக்கு மொரார்ஜி தேசாய் அவங்க சொன்னாங்க, இந்திய மக்கள் அப்படி இல்லை, எவ்வளவு பெரிய தவறையும் மன்னிக்கக்கூடிய மனப்பான்மை இருக்கிறவங்க, அதனால உங்களுக்கு ஒரு சின்ன கீறல் கூட வராது, நீங்க பயந்து நாட்டை விட்டு போகாதீங்க. ஒருவேளை நீங்க அவங்க நாட்டை விட்டு போயிருந்தா நாடு எப்பவோ முன்னேறி இருக்கும், வேற வழி இல்லை. 1977க்கு பிறகும் அந்த காந்தி ஃபேமிலியை இன்னும் பல எலெக்ஷன் நாம் பார்த்தோம், 80ல பார்த்தோம், 84ல பார்த்தோம், பல இடத்துல பார்த்தோம். ஆனால் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு அரசியலமைப்பு சட்டத்தை பத்தி பேசுறாங்க. இந்த குடும்பம் காங்கிரஸ் இது எப்படி இருந்தது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் எமர்ஜென்சி வருவதற்கு முன்னாடி இந்த நாட்டுல எப்படியெல்லாம் ஆட்சி நடந்தது. இன்னைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பாற்றி கை காட்டி காங்கிரஸ் கட்சி கேள்வி கேட்கிறாங்க. அவங்களுடைய வண்டவாளம் வெண்டவாளம் 1959ல இருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும், எப்படி இந்த நாட்டுல ஒரு ஜனநாயக நாட்டில எப்படி ஆட்சி நடத்தி கொண்டிருந்தார்கள் என்பதை நாம் புரிஞ்சுக்கணும். அதற்கப்புறம் எமர்ஜென்சி வருவதற்கு முன்னாடி இந்திரா காந்தி அம்மையாருக்கு போர் அடிச்சதுன்னா ஆர்டிகல் 356 பயன்படுத்தி ஒரு ஆட்சியை கலைப்பாங்க. அவங்க எதுக்காக ஆட்சியை கலைச்சாங்க அப்படிங்கறத மட்டும் பாருங்க. 1967 ஹரியானால ஆட்சியை கலைக்கிறாங்க. எதுக்குன்னா பஞ்சாபுக்கும் ஹரியானாவுக்கும் தண்ணி சண்டை. அந்த தண்ணி சண்டைக்கு நடுவராக பிரதமர் இருப்பார் அப்படின்னு இந்திரா காந்தி அம்மையார் சொன்னதை ஹரியானா ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்காக ஹரியானால ஆட்சியை கலைச்சாச்சு. 71ல ஒரிசால அவங்களுடைய கூட்டணி உடைந்து விட்டது என்பதற்காக ஆட்சியை கலைச்சாச்சு. கர்நாடகால 71 மெஜாரிட்டி வரல ஆட்சியை கலைச்சாச்சு. குஜராத் 71 காங்கிரஸ்குள்ள ரெண்டு குரூப் சண்டை போட்டுக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், அப்ப காங்கிரஸ் ஆர்கனைசேஷன், காங்கிரஸ் இந்திரா, அதுக்கு ஆட்சியை கலைச்சாச்சு. 1973 மணிப்பூர் எதிர்கட்சிகிட்ட அதிகமான எம்எல்ஏக்கள் இருந்தும் காங்கிரஸ் கட்சியினால் ஆட்சி அமைக்க முடியாது என்பதற்காக ஆட்சியை கலைச்சாச்சு. 1974 மணிப்பூர் மறுபடியும் ஆட்சியை கலைக்கிறாங்க. இதெல்லாம் எமர்ஜென்சிக்கு முன்பே ஒரு எமர்ஜென்சி போன்றுதான் நம்முடைய நாடு செயல்பட்டு கொண்டிருந்தது. அதன் பிறகு அலகாபாத் ஹைகோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட் நம்ம ஏற்கனவே பேசணுங்க. இந்திரா காந்தி அம்மையார் ஜூன் 25, 26 நள்ளிரவுல அதை கொண்டு வர்றாங்க. எப்படி கொண்டு வர்றாங்கன்னாங்க, எமர்ஜென்சி யாரும் ரிப்போர்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கறக்காக சென்சார் போர்டில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மெம்பருமே முக்கியமான பத்திரிகை ஆபீஸ்ல போய் ஃபர்ஸ்ட் லொகேட் பண்ண வைக்கிறாங்க. எல்லாரும் ஒரு ஒரு டெல்லியில் இருக்கக்கூடிய பத்திரிகை ஆபீஸ்ல ஏறி இருந்து. ஸோ 26 ஜூன்ல இருந்து வரக்கூடிய செய்தித்தாள்ல வரக்கூடிய செய்தியை 25 ஜூன்ல இருந்து சென்சார் பண்றாங்க. எத்தனை நாளைக்கு பண்றாங்கன்னா 21 மாதங்கள் பண்றாங்க. என்ன செய்தி வரணும், என்ன செய்தி வரக்கூடாது, எமர்ஜென்சி எப்படி ரிப்போர்ட் பண்ணணும். அதனாலதான் ரொம்ப ஆச்சரியமான விஷயம், 26 ஜூன் பாத்தீங்கன்னா பல செய்தித்தாள்ல எமர்ஜென்சியை welcome பண்ணி செய்தி வந்திருக்கும். ஏன்னா சென்சார் போர்டு அவங்க உள்ள எடிட்டோரியல் உட்காந்துக்கிட்டு இவங்க டைப் அடிச்சு அச்சடிச்சு இவங்க வந்து நாட்டு மக்களுக்கு கொடுத்து எப்படியெல்லாம் பிரஸ், இன்னைக்கு பிரஸ் நண்பர்கள் சொல்றாங்கன்னே பிஜேபி ஆட்சியில் இப்படி குத்திட்டீங்க அப்படி குறைஞ்சிட்டீங்க அப்படின்னு எப்படி இருந்தது என்பதை ஞாபகப்படுத்துவதற்காக இதை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். 26 ஜூன்ல எப்படி இருந்தாங்க அப்படின்னு. அதையெல்லாம் தாண்டி இன்னொரு ஆச்சரியமான விஷயங்க, எமர்ஜென்சி கொண்டு வந்த பிறகு நிலைமை என்ன? ராஜஸ்தான்ல ஒரு IAS அதிகாரி இருக்காரு, மங்கள் பேரி, ராஜஸ்தான் எலக்ட்ரிசிட்டி போர்டுனுடைய சேர்மன். அவரை வந்து 30 ஜூன் 1975 டிரான்ஸ்பர் பண்றாங்க. அப்படின்னா எமர்ஜென்சி அறிவிச்சு 5 நாள் கழிச்சு டிரான்ஸ்பர் பண்றாங்க. நம்ம பிரஸ் நண்பர்கள்லாம் போய் ராஜஸ்தானுடைய முதலமைச்சர் ஹர்தீப் ஜோஷிட்ட கேட்கறாங்க, எதுக்குங்க டிரான்ஸ்பர் பண்றீங்க? அது ஒண்ணும் இல்லைங்க, எமர்ஜென்சிக்கு முன்னாடி சஞ்சய் காந்தி அவருக்கு போன் பண்ணாரு, இந்திரா காந்தி அம்மையாரை டிஸ்குவாலிஃபை பண்ணது தவறுன்னு ராஜஸ்தான்ல ஒரு பொதுக்கூட்டம் நடத்த சொன்னாங்க. அந்த பொதுக்கூட்டத்துல 10,000 பேர்த்த வச்சு கூட்டம் நடத்தி கோர்ட்டுக்கு எதிராக ஒரு போராட்டம் நடத்த சொன்னாங்க. அப்ப இவர்கிட்ட நாங்க கேட்டோம், உங்கள்கிட்ட ராஜஸ்தான் ஸ்டேட் எலக்ட்ரிசிட்டி போர்டு இருக்கே, ஒரு 100 ட்ரக் அனுப்புங்க, அதுல 10,000 பேர்த்த ஏத்திக்கிட்டு பொதுக்கூட்டத்துக்கு போகணும்னு சொன்னா இந்த IAS அதிகாரி மாட்டேன்னு சொல்லிட்டாரு, அதனாலதான் எமர்ஜென்சி போட்டோன்னே தூக்கி அடிச்சிருக்கோம். பிரஸ் கேட்கறாங்க, தப்பு இல்லைங்களா? அதுக்கு அந்த ராஜஸ்தானுடைய முதலமைச்சர் ஹர்தீப் ஜோஷி சொல்றாரு, அவரை மீசால கைது பண்ணி நீங்க சந்தோஷப்படுங்க, டிரான்ஸ்பர் தான் நாங்க பண்ணணும் அப்படின்னு. ஆனா இங்க இருப்பவர்கள் எல்லாம் மீசால வேறு வேறு காலகட்டத்தில் கைதாகி சிறைக்கு சென்றவர்கள். எப்படி நம்முடைய நாடு இருந்தது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இதை திரும்பி பார்க்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு.